அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெட் ஹில்ஸ் டு மாதாவரம் செல்கின்ற நெடுஞ்சாலையில் வடகரை ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, ரெட் ஹில்ஸ் அடுத்த வடகரை ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து சரியாக 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விளாங்காடு பக்கத்தில் கமர்ஷியல் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, கமர்ஷியல் இடம் விற்பனை. விளாங்காடு பக்கம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மற்றும் விளையாட்டு மைதானம் அருகில் உள்ள இடத்தில் நாம் இருக்கின்றோம். CMDA Approved இடம். வாடிக்கையாளர்களே, மிக மிக அருகில் ஸ்கூல் இருக்கின்றது. நாம் பார்த்து கொண்டிருப்பது Welcome City CMDA approved layout. இந்த இடம் வாடிக்கையாளர்களே, இதில் கார்னர் இடம் விற்பனை. இந்த லெஃப்டில் தெரிகின்ற compound wall on road property, 870 square feet. இந்த இடம் கார்னர் ப்ராப்பர்ட்டி, கமர்ஷியல் இடம், கார்னர் இடம். வாடிக்கையாளர்களே, ஒரு சதுரடி விலை 2200 ரூபாய் மட்டுமே. CMDA Approved இடம். வாடிக்கையாளர்களே, ஆன் ரோடு நீங்களே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து கார்கள், ஸ்கூல் வேன் மற்றும் அனைத்து வாகனங்களும் செல்கின்ற இடம். மிக மிக அருமையான இடம். மிக விரைவாக வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். SAFA PROPERTIES தங்களை அன்புடன் அழைக்கின்றது.